புனல். தேவையான பொருட்கள்: 2 புனல்கள், டேப், புத்தகங்கள், 2 மர ஸ்கேல்கள். 2 புனல்களின் வாய்ப்புறத்தையும் ஒன்றாக வைத்து டேப்பின் உதவியால் ஒட்டிவிடவும். இது புவி ஈர்ப்பு விசைக்கு எதிரான பொருளாகும். 2 புத்தகங்களை ஒன்றன் மீது ஒன்றாக வைக்கவும். மூன்றாவது புத்தகத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கவும். பாலம் அமைப்பது போல் நீங்கள் மரஸ்கேலை வைக்கலாம். அருகில் வைத்து வி வடிவத்தில் ஆக்கி அகன்ற வாய்ப்புறம் உயரமான புத்தகங்கள் மீது இருக்கும்படி வைக்கவும். மரஸ்கேலின் குறுகிய முனையில் புனலை வைக்கவும். சேர்ந்திருக்கும் இந்த புனல்கள் புவியீர்ப்பு விசைக்கு எதிராக சரிவின் மேல் பகுதி நோக்கி செல்கின்றன. சுவாரஸ்யமாக இருக்கிறது இல்லையா? காரணம், இணைக்கப்பட்ட புனல்கள் புவி ஈர்ப்பு விசைக்கு எதிராக இருப்பது போல் தோன்றினாலும் அப்படி இல்லை. அவை எப்படி வேலை செய்தன? சரிவான ஸ்கேல்களின் மேல் பக்கம் போகும்பொழுது அவற்றின் புவி ஈர்ப்பு மையம் கீழ்நோக்கியே அவற்றை இழுக்கிறது. சரிதானே? அதிசய உண்மைகள். உணவு கிடைக்கவில்லை என்றால் சில புழுக்கள் தங்களை தாங்களே சாப்பிட்டுக் கொள்ளும்.